Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். திரையுலகில் மறைந்த மாணிக்கங்கள் இந்த தலைப்பில் நிறைய நடிகர்கள் நடிகைகளை பற்றி அவங்கவுங்க லைஃப் ஹிஸ்ட்ரியை ஏ டு செட் சொல்லியிருக்கேன். அதில் வந்து அந்த வரிசையில் P U Chinnappa, M R Radha, தயாரிப்பாளர் டிஆர் சுந்தரம், அது மாதிரி நிறைய பேர் நடிகர்கள் நடிகைகள், பானுமதி, சவுகார் ஜானகி எல்லாரை பற்றியும் எப்படி எப்படி வளர்ந்தாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தாங்க, அவங்களுடைய பிறப்பு என்ன, இறப்பு இறப்பு எப்போது நடந்தது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸு லைஃப் ஹிஸ்ட்ரியே சொல்லிகிட்டே வரேன். இப்போ கூட சமீபத்தில் டிஆர் மகாலிங்கத்தை பற்றி சொல்லியிருக்கேன், அடுத்து சீர்காழி கோவிந்தராஜனை பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ ஒருத்தரை பற்றி சொல்ல போகிற பாருங்க, கேட்டுக்குங்க. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாருமில்லை, இப்படி காதல் பாட்டும் பாடினவர் தான் ஒருத்தர். அது மட்டும் இல்லை, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வல்லவன் வகுத்ததடா அப்படின்னு உள்ளம் உருக பாடியவர், அமுதகானம் பாடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சீர்காழி கோவிந்தராஜன். சீர்காழி கோவிந்தராஜன் நல்ல பாடகர் மட்டுமல்ல, நல்ல பண்பாளர், உன்னதமான மனிதர். சொந்த ஊர் சீர்காழி. ஏழாவது நூற்றாண்டில் தெய்வத்தமிழ் பரப்பிய சமயக்குறவரர் நால்வரில் ஒருவரான ஞானசம்பந்தர் பிறந்த ஊர் சீர்காழியில் சிவ சிவசிதம்பரம் செட்டியார் கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்த கண்ணியவான். அவரது தொழில் வியாபாரம் என்றாலும் கலையார்வம் அவரது இரத்தத்தில் ஊறி இருந்தது. நாடகங்களில் நாட்டமும் ஈடுபாடும் இருந்தது. சீர்காழி கோயில் ஒன்றில் ராமாயண இசை நாடகம் நடத்தி வந்தார். அந்த நாடகத்தில் பாலராமனாக வேடம் போட்டவர் அவரது மகன் கோவிந்தராஜன். கணீர் என்று அப்போதே பாடுவார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோவிந்தராஜனுக்கு வயது எட்டு. தேவி நாடக சபாவில் சேர்ந்தார். மூன்று வருட பாய்ஸ் கம் நாடக கம்பெனி அனுபவம் நடிப்பாற்றலால் வளர்க்கப்பட்ட பயன்பட்டது. இசை பயிற்சியும் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். ஒழுக்கம், பண்பாடு, நல்ல பழக்கம் வழக்கங்கள் ஆகியவற்றுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கினார். சிவசிதம்பரம் செட்டியாரின் ஒன்றுவிட்ட சகோதரர் பி எல் செட்டியார் சினிமா உலகம் என்ற பத்திரிகையை நடத்தியவர். பாய்ஸ் கம்பெனியில் நடிகனாக சேர்ந்த சிறுவன் கோவிந்தராஜனின் துரிதமான முன்னேற்றத்துக்கு திரையுலகம்தான் பயன்படும் என்று பி எஸ் செட்டியார் கருதினார். அப்போது சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் நடிகர்களை தேர்வு செய்து கொண்டிருந்தது. சீர்காழி மாடர்ன் தியேட்டர்ஸ் துணை நடிகராக சேர்ந்தார். மாத சம்பளம் ஏழரை ஏழரை ரூபாய். அவரது இசை ஆர்வத்தையும் இனிய சாரி சாரீரத்தையும் கேட்ட டி ஆர் சுந்தரம் அவர் தினமும் சங்கீத சாதகம் செய்ய ஒரு அறையையே ஏற்பாடு செய்து கொடுத்தார். பிரபல இசை அமைப்பாளர் ஜி ராமநாதனை சந்தித்த போது இவரது ஒரே ஒரு பாட்டை கேட்டு, உனக்கு பிரமாதமான சாரீரம், முறையாக நீ சங்கீதம் கற்றுக்கொள்ள வேண்டும், சங்கீத சிக்ஷை பண்ணி இசை ஞானத்தை ஆற்றலை வளர்த்துக்கோ, உனக்கு பிரகாசமான எதிர்காலம் நிச்சயம்னு வாழ்த்தினார். சினிமா உலகம் பி எஸ் செட்டியாருடன் சென்னைக்கு வந்தார் கோவிந்தராஜன். ஒரு அறையில் தங்கி இசைக்கல்வியை தொடர்ந்தார். பாரம்பரிய இசை அறிவும் அனுபவம் அவருக்கு கை கொடுத்தது. இசை மேதை திருப்பாம்பரம் சுவாமிநாத பிள்ளையிடம் மூன்று ஆண்டுகள் கர்நாடக இசையின் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். அதிலிருந்து தான் அவரது இசை தமிழ் ஓங்கி ஒலித்தது. சென்னை தமிழ் இசை கல்லூரியில் இசைமணி பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நடந்த கிருஷ்ண கோபாலகிருஷ்ண பாரதியார் பாடல் போட்டியில் முதல் பரிசு பெற்றார். கவர்னர் ஜெனரல் ராஜாஜி பெயரில் ஒரு தம்பூராவை பரிசாக வழங்கினார்கள். சென்னை மத்திய கர்நாடக இசைக்கல்லூரி, இப்போது தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி வழங்கிய சங்கீத வித்வான் பட்டமும் பெற்றார். சென்னை வித்வத் சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடந்த போட்டியில் மூன்று தங்க தங்க பதக்கங்களை வென்றார். அப்போதுதான் சி வி சீர்காழி கோவிந்தராஜனுக்கு சினிமா வாய்ப்பு வந்தது. அவர் பாடிய சில பாடல்களை கேட்ட சில இசையமைப்பாளர்கள் ஆலயமணியின் நாதத்தை கேட்டோம், சாரீரம் அற்புதம், உயர்ந்த சுருதி, மிகப்பெரிய பாடகராக ஜொலிக்கப் போகிறார் இவர் என்று கருத்து தெரிவித்து ஆசியும் வழங்கினர். சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய முதல் பாட்டு சிரிப்புத்தான் வருகுதையா என தொடங்கியது. சுத்தானந்த பாரதியார் பாட பாடல் கல்கி எழுதிய பொய்மான் காடு நாவல் பொன்வ பொன்வயல் எனும் பெயரில் படமான போது அதில் இப்பாடலை சீர்காழி பாடினார். இந்த பாட்டு பிரபலமானது. இந்த படத்திற்காக ஜல்ஜில் ஜல்தி மாடுகளா என்ற பாட்டையும் அவர் பாடினார்.
பாட்டுகளில் பல ரகமான பல ரசங்களை கொண்ட, அதாவது காதல், பக்தி, தத்துவம், வீரம், காமெடி, எழுச்சி போன்ற ரசப்பாட பல ரசப்பாடல்களை பாடினார் சீர்காழி. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். அத்தனை பாட்டுகளும் இட்டாயின. சூழல்களை பொறுத்து பல்வகை உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி பாட முடியும் என்று நிரூபித்தார். அமுதும் தேனும் எதற்கு, தை பிறந்தால் வழி பிறக்கும் பாட்டு, கண்ணான கண்மணிக்கு அவசரமா ஆலயமணி படம், இவை காதல் ரக பாடல்களுக்கு உதாரணம். காமெடிக்கு காதலிக்கு நேரமில்லை காதலிப்பார் யாருமில்லை, காதலிக்கு நேரமில்லை படம். அடுத்து சந்திரோதயத்தில் காசிக்கு போகும் சன்னியாசி என்ற நகைச்சுவை பாட்டி சீர்காழி சி டி எம் சவுந்தரராஜன் பாட நாகேஷ் எம்ஜிஆர் நடித்திருந்தனர். தத்துவத்திற்கு உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதுன்றது பாடியிருக்கார். சோகத்திற்கு ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடான்னு பாடியிருக்கார். சவாலுக்கு வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா அப்படின்னு எதிர் நீச்சல் படத்துலேயும் பாடியிருக்கார். பக்திக்கு கந்தன் கருணையில் இடம்பெற்ற அறுபடை வீடு கொண்ட திருமுருகா மற்றும் திருமலை தென்குமரி திருமலை திருவிளையாடல் போன்ற அகத்தியன் போன்ற பல படங்களில் உள்ள பக்தி பாடல்கள் உதாரணங்களாகும். சீர்காழி கோவிந்தராஜன் வாராஜாவாவில் போலீஸ்காரராகவும், திருமலை தென்குமரியில் பாகவதராகவும், தசாவதாரத்தில் நாரதராகவும், அகத்தியனில் அகத்திய முனிவராகவும், ராஜராஜ சோழனில் நம்பி ஆண்டாளூர் ஆண்டார் நம்பியாகவும், கந்தன் கருணையில் நாரதராகவும் நடிச்சிருந்தார். பொதுவாக அந்த காலத்தில் சிவாஜி கணேசனுக்கு டி எம் சவுந்தரராஜனும் எம்ஜிஆருக்கு சீர்காழி கோவிந்தராஜனும் பாடுவார்கள். உழைப்பதிலே உழைப்பை பெறுவதிலே நாடோடி மன்னன் பாட்டு, எல்லையில்லாத இன்பத்திலே சக்கரவர்த்தி திருமகன் பட பாட்டு, ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான் நல்லவன் பட பாட்டு, புதிய புதியதோர் உலகம் செய்வோம் சந்திரோதயம் பாட்டு, கலையே உன் எழில்மேனி கலையரசி ஆகிய எம்ஜிஆருக்காக சீர்காழி பாடிய சூப்பர் ஹிட் பாடல்கள். இதை போல சூப்பர் ஹிட் பாடல்கள் நிறைய பாடல்களை பாடியிருக்கார். அம்மை என்ற அம்மையப்பன் என்ற படத்தில் கலைஞர் கருணாநிதி எழுத அம்மையப்பா அருள் புரிவா என்ற பக்தி பாடலை சீர்காழி பாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்பாடல்கள், தனி பக் தனிப்பட்ட பக்தி பாடல்கள் எல்லாம் சேர்த்து மொத்தம் பதினாறாயிரம் பாடல்களை சீர்காழி பாடியுள்ளார். அவரது பாட்டுக்களில் இலக்கிய செறி உள்ள வார்த்தை பிரயோகங்கள், தெய்வீக உணர்வுகள், பக்தி ரசம் கொண்டால் தாண்டவமாடும் சினிமா இசைத்திரை இசைத்திறன் தவிர அபிராமி அந்தாதி, கந்தசஷ்டி கவசம், க கந்தர் அலங்காரம், வள்ளலால் தெய்வமாலை போல சமய இலக்கிய பக்தி பாடல்களையும் சீர்காழி கேட்போர் மனம் குளிரும்படி தேவார தேனமிழ்து பாடி பரவசப்படுத்தியுள்ளார். சீர்காழிக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. அவர் விட்டு சென்று அவர் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் தன் ஐம்பத்தஞ்சாவது வயதில் இருபத்தி நாலு மூணு எண்பத்தி ரெண்டு அன்று மறைந்து விட்டார். எண்பத்தி எட்டு அன்று மறைந்து விட்டார். அவர் விட்டு சென்ற பணிகளை இயன்ற அளவுக்கு நிறைவு நிறைவு செய்து வருகிறார் அவரது மகனும் இசை பாடகரும் டாக்டருமான சீர்காழி சிதம்பரம் அவர்கள். நன்றி, வணக்கம். Chennai Patrika Tv நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.